எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS Astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS Astro அகாடமியில் படித்த, படிக்கிற, படிக்கப் போகிற மாணவர்களுக்கு பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS Astro Academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. அவர்களுக்கு மூன்று பலன் சொன்னோம். குடும்பம் இருக்கு, குழந்தைகள் இருக்கிறார்கள், பொருளாதாரம் இருக்கு, உங்களுடைய மனம் மாற்றத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறது, தொண்டுக்கு தயாராக கொண்டிருக்கிறது, துறவு மனப்பான்மை வந்திருக்கும் என்று சொன்னோம். அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து தீட்சை பெற்று அவர்கள் தங்களுடைய வாழ்வினுடைய புனித பயணத்தை ஆரம்பிப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இது ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமானு நீங்கள் முடிவு பண்ண வேண்டாம். ஆணுக்கும் பொருந்தும், பொண்ணுக்கும் பொருந்தும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே பணங்காசு இருக்குது, குழந்தைகள் நன்றாக இருக்கிறார்கள், வீடு இருக்குது, காடு இருக்குது, தோட்டம் இருக்குது, நஞ்சை இருக்குது, புஞ்சை இருக்குது, எல்லாமே இருக்குது சார். வாழ்ந்துட்டு போகிறப்ப என்னத்தை நம்ம கொண்டு போக போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. அப்போது ஏதாவது செஞ்சுட்டு போகணுங்கிற அந்த கர்மயோகியாக தங்களுடைய வாழ்வை இவர்கள் திசை திருப்பி மாறுவதற்கு திசாநாதன் ஒத்துழைக்கிறார். ஜாதகத்தை பார்ப்போமா? இருபத்தொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது ஏழு மணி முப்பத்தொம்போது ஏஎம் காலையில் விருச்சிக லக்னம். லக்னத்தில் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், மூன்றில் மாந்தி, நாலில் கேது, பத்தில் செவ்வாய் குரு ராகு, பதினொன்றில் சனி பகவான். புதன் தசை பதினோரு மாதம் எட்டு மா பதினோரு வருஷம் எட்டு மாதம் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. சந்திர தசையில் சந்திர புத்தி ஓடிட்டு இருக்கு. கேட்ட நட்சத்திரம். நவாம்ச லக்னம், மகர லக்னம். லக்னத்தில் சந்திரன், சனி பகவான், கேது, மூன்றில் சுக்கிரன், ஆறில் செவ்வாய், ஏழில் புதன் ராகு மாந்தி, எட்டில் சூரியன் குரு. அப்போ திசையை ஒட்டி பலனை சொல்லணும். எங்கள் குருநாதர் அப்படி தான் சொல்லுவாங்க, திசாநாதனை ஒட்டி புத்திநாதனை தொட்டு கோச்சாரத்தை எடுத்து பலன் சொல்லணும். அப்போ சந்திர தசையில் சந்திர புத்தி, பாக்கியாதிபதி லக்னத்திலே இருக்கிறார். கேட்ட எட்டுக்கும் பதினொன்றுக்குரிய புதன் பகவான் அங்கே இருக்கிறார். பரிவர்த்தனை என்பது சூரியனும் செவ்வாயும் பரிவர்த்தனை. இப்போ திசை இல்லை. ஆனாலும் இந்த சூரியன் ஒன்று பத்து பரிவர்த்தனை ரொம்ப விசேஷம். ரெண்டு ஐந்துக்குரிய குரு பகவான் இந்த விருச்சிக லக்னத்துக்கு முழு சுபர் குரு பகவான், அவர் போய் பத்தில் உட்காந்துருக்கிறாரு. பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து எல்லாமே இருக்குது. கூட ராகு. இந்த சந்திரனை செவ்வாய் நாலாம் பார்வையாக சனி மூணாம் பார்வையாக பார்ப்பதை நாம் கவனிக்க வேண்டும். நவாம்சத்தில் சுக்கிர பகவான் உச்சம், சூரியன் ஆட்சி, குரு வர்க்கோத்தமம், சந்திரன் சனி மகரத்தில் கேதுவோடு சேர்ந்திருப்பதை கவனிக்கணும். அப்போ அஷ்டமாதிபதி சம்பந்தப்பட்டு லாபாதிபதி சம்பந்தப்பட்டு லக்னமும் சம்பந்தப்பட்டு விட்டால் ஒன்று எட்டு பதினொன்று சம்பந்தம் அவங்க போதுங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுவாங்க. அது பாக்கியாதிபதி வலுப்பெற்று விட்டால் சொல்லவே வேண்டாம். லக்னத்தை சனியும் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் பார்க்குறாங்க. அதுவே ஒரு பெரிய விசேஷம்தான். போதும் என்கின்ற மனநிறைவு. லக்னத்தில் பாவகிரகங்கள் இருந்து செவ்வாயும் சனி பகவானும் பார்த்தால் அவர்களுடைய வாழ்வு தனிப்பட்ட வாழ்வாக இன்பம் துய்ப்பதற்காக இருக்காது. பொது வாழ்வாக அவர்கள் இந்த தொண்டுல தனக்கு தெரிஞ்சதை அவங்களால முடிஞ்ச உதவிகளை இந்த உலகத்துக்கு சொல்லிட்டு போயிடுவாங்க. நல்ல கல்வியாளராக இருந்தால் வாரி கொடுத்து விடுவார்கள். செல்வம் உள்ளவர்களாக தனவான்களாக இருந்தால் வாரி கொடுத்துருவாங்க. சரி, ஏன் இவர்கள் இந்த நிலைமைக்கு போனாங்க? ரெண்டாம் வீட்டதிபதி ஐந்தாம் வீட்டதிபதி சுக்லபட்ச தொகுதியை தனுசு மீனமும் திதிசூனிய ராசிகள், அந்த அதிபதி குரு பகவான் பத்தில் இருந்தும் இவர் வெற்றி அடைகிறார். அதுதான் முக்கியம். அப்ப திதிசூனிய ராசி அதிபதிகள் எங்கிருந்தாலும் கெடுதலா? புதன் தசை, கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. இவருக்கு குரு தசை எப்போ வரப்போகுது அதை நாம் பார்க்கணும், வாய்ப்பில்லை. இந்த ரெண்டு ஐந்துக்குரிய குரு பகவான் அவர் வர்க்கோத்தமம் அடைகிறார். சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறார். சுக்கிரன் வலிமை பெற்று லக்னத்தில் இருக்கிறார். அப்போ அந்த குரு பகவானும் பகை வீ சூரியன் வீட்டில் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். கூட ராகுவுடனும் செவ்வாயுடனும் இருப்பதை கவனிக்க வேண்டும். எனவே ஒரு திதி சூனிய ராசி அதிபதிகள் எங்கே இருந்தால் பலம் இழப்பார்கள், தீயவை செய்வார்கள் என்பதை குரு மூலியமாக தெரிந்து கொள்ளணும். இப்போ இது மாதிரி ஆதார சுருதிகள் RMS அஸ்ட்ரோ அகாடமி நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கு. உதாரண ஜாதகம் ஆதார சுருதிகளுடன் நாங்கள் பயணிக்கிறோம். முதல் தூண் விதி, இரண்டாவது தூண் விதி விளக்கம், மூன்றாவது தூண் சுருதி, நான்காவது தூண் சுருதி விளக்கம். இப்போ பழமையான பாரம்பரிய ஜோதிட பாடல்களை சொல்லி கொடுப்பதற்கும் அள்ளி செல்வதற்கும் நிறுவனங்கள் ரொம்ப அருகிக்கிட்டே இருக்கு. சுக்கு மிளகு திப்பிலியை போல க அரு அருகிக்கிட்டே இருக்கு. எங்கள் RMS அஸ்ட்ரோ அகாடமியினுடைய மாபெரும் பணியாக பாரம்பரிய ஜோதிட நூல்களை பதிப்பிப்பது, அதுதான் என்னுடைய முதல் கடமையாக நான் கருதுகிறேன். இந்த பாரம்பரிய ஜோதிட நூல்களில் நிறைய பிழைகள் இருக்கு. பொருட்பிழைகள், எழுத்து பிழைகள், அச்சு பிழைகள் எல்லாம் இருக்கு. அவற்றையெல்லாம் விளக்கி விரிவாக எழுதுவதற்கு இறைவனும் காலமும் என்னை எனக்கு துணை நிற்கும் என்று நம்புகிறேன். அதுதான் RMS அஸ்ட்ரோ அகாடமியினுடைய நோக்கமே. அப்புறம் கூடவே பாடமும் நடத்துகிறோம்.
இந்த ஜாதகர் ஏன் இல்லற வாழ்விலிருந்து விலகினார் என்பதற்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? அதற்கு நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு நூல். சுந்தர வெள்ளியோடு சுகமரல் ஏழோ நாரில் வந்துயர் குடி புகுந்தோர் வாழ்வினில் போகமோக இன்பத்தை மனைவி மூலம் இச்சித்த போதும் காணார் துன்பமே அடைவர் காம சுக சுகந்தரம் விளையாளாமே அப்படின்னு அந்த பாடல். சுந்தர வெள்ளியோடு சுகமருள் ஏழோன். அப்ப இங்கேயே ஏழாம் அதிபதியாக யார் வந்துடுறாங்க? சுக்கிர பகவான் வந்துடுறார். சுந்தர வெள்ளியோடு சுகமருள் ஏழோ நாரில். அப்ப இந்த இடத்துல ஆறாம் அதிபதி யாருங்க? செவ்வாய். அவர் பார்த்தர்றார். சுந்தர வெள்ளியோடு சுகமரு ஏழோ நாரில் வந்துயர் குடிபுகுந்தோர் வாழ்வினில் போகமோக இன்பத்தை மனைவி மூலம் இச்சித்த போதும் காணார் துன்பமே அடைவர் காம சுகம் தர விளையாழாமே. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? இது மாதிரி இருக்கிற இடத்துல ஆறாம் அதிபதி லக்னாதிபதியாக வந்துவிட்டால் அவர்கள் சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் அவர்கள் காமத்தை நோக்கி போகாமல் மோட்சத்தை நோக்கி, தெய்வத்தை நோக்கி, தொண்டை நோக்கி அவர்கள் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்வார்கள். அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி பலம் பெற்று, ஐந்தாம் அதிபதி பலம் பெற்று, பாக்கியாதிபதி பலம் பெற்று, கர்மஸ்தானாதிபதி பலம் பெற்றால் ஒன்றாம் ஐந்து அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி வலுப்பெற்றால் அவர்கள் வாழ்வு கர்மயோகி வாழ்வாக இருக்கும். இவங்களுக்கு இல்லறத்தில் இருக்காங்க, லக்னத்திலேயே சுக்கிரன், ஒரு பலன் ராசிக்கும் பொருந்தி லக்னத்துக்கும் பொருந்தி வந்தால் அது உறுதியாக நடக்கும். பொதுவாகவே இந்த இவங்க சுக்கிரன் வந்து நிற்கிற சாரம் ஏழுக்குடியவன் எட்டுக்குரியவன் சாரம் வாங்கி நிற்கிறார். அப்ப ஏழுக்குடியவன் எட்டுக்குரியவன் சாரம் வாங்கினாலும் அவர் லக்னாதிபதி பார்வையை பெறுகிறார். மூன்றும் நாலுக்குரிய சனி பகவானுடைய பார்வையை பெறுவதனால் இல்லறத்தில் எந்த விதமான கஷ்டமும் இல்லை, குறைபாடும் இல்லை, நல்லா இருக்காங்க. ஆனாலும் மனம் துறவை நோக்கி போகிறது. லக்னத்துக்கு நாலாம் இடத்தில் சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து அந்த வீட்டதிபதி சனி பகவான் கேதுவுக்கு சஷ்டாஷ்டகமானால் அவர்களுக்கும் கண்டிப்பாக துறவு ஞானம் வரும். சுகாதிபதியும் சுகாதிபதி நாலாம் அதிபதிக்கு அந்த வீடு யார் இருக்காரோ அவங்களுக்கு சஷ்டாஷ்டகமான வரும். இன்னொன்று, பொதுவாகவே லக்னாதிபதிக்கு லக்னாதிபதி இருக்கார் இல்லைங்களா, சுகாதிபதிக்கு பன்னிரெண்டுல மறைந்தால் அவர்களுக்கு இந்த துறவு வாழ்க்கை அல்லது போதுங்கிற மன வாழ்க்கை வந்துடும். லக்னாதிபதி யாரோ அவர் சுகாதிபதிக்கு பன்னெண்டுல மறையணும். இந்த இடத்துல பாருங்க, லக்னத்துக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்குரியவர் குரு பகவான், லக்னாதிபதி யாருங்க? செவ்வாய், ரெண்டு அஞ்சுக்குரியவர் குரு, சுகாதிபதி சனி பகவான். அப்ப சனிக்கு பன்னெண்டுல லக்னாதிபதியும் தனாதிபதியும் பஞ்சமாதிபதியும் மறையிறாங்க. அதனால என்ன, போதுங்கிற மன வாழ்க்கை வந்துருச்சு. எனவே ஒரு கிரகத்தின் பலனை தீர்மானிப்பதற்கு கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன் வீடு கொடுத்துவர், ராசி, பகை, நீசம், அஸ்தமனம், வக்ரம், மூடம், திதிசூனியம், நவாம்சத்தின் நிலை, கோச்சாரத்தின் நிலை, திசாபுத்தியை ஒட்டி சொன்னால் நாம் வெற்றி அடையலாம். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், என்னுடைய குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை R M S astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.